அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர்கள் நூல்களில் இருந்து பிராணாயாமம் என்ற வாசியோகத்தையும் சித்தர்கள் மருத்துவத்தையும் கவனித்து வருகிறோம். இன்றைய தினத்தில் பெரிய புராணம் என்ற திருத்தொண்டர் புராணத்தை சற்று கவனிப்போம். பெரிய புராணத்தை எழுதியவர் அருண்மொழித்தேவர் என்ற பெயர், அதாவது இயற்பெயர். இவருக்கு மற்றொரு பெயர் உண்டு, அதாவது சேக்கி சேக்கிழார் என்பதாகும். இவர் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் ஆவார். இவர் இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அரச சபையில் முதல் அமைச்சராக இருந்தவர் ஆவார். இவர் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி எழுதியவர் ஆவார் என்று என்று பெரிய புராணத்தில் காணப்படுகிறது. நீங்களும் பெரிய புராணம் படித்து அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி தெரிந்து கொண்டால் உங்களுக்கும் மெய்ஞானம் வர வாய்க்கும். இப்பொழுது அறுபத்தி மூணு மூணு நாயன்மார்கள் யாரென்று கவனிப்போம். அதிபத்த நாயனார், அப்பூதி அடிகள், அமர்நீதி நாயனார், அதிவட்டராயர், ஆனைய நாயனார், இசைஞானியார், இடங்களி நாயனார், இயற்கை நாயனார், இளையான்குடி நாயனார், உருத்திர பசுபதி நாயனார், எறிபத்த நாயனார், ஏயர்கோன் கவி காமர், ஏ ஏனாதிநாதர், ஐய ஐயடியர் காடவர்கோன், கணநாதர், கணம்புல்லர், கண்ணப்ப நாயனார், கவியநாயனார், களற்றறிவார், கழற்சிங்க நாயனார், காரிநாயனார், காரைக்காலம்மையார், குங்கிலிய கலய நாயனார், குலச்சிறை நாயனார், கூற்றுவார், கலிக்கம்ப நாயனார், கோச்செங்கட் சோழன், கோட்புலி நாயனார், சடையநாயனார், சண்டேஸ்வரன் நாயனார், சக்தி நாயனார், சாக்கியன் நாயனார், சிறப்புலி நாயனார், சிறுதொண்ட நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், செருந்துறை நாயனார், சோமாசி நாயனார், தண்டி அடிகள் நாயனார், திருக்குறிப்புத் தொண்ட நாயனார், திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், திருநாவுக்கரசர், திருநாளைப்போவார், திருநீலகண்டர், திருநீலகண்டர் யாழ்ப்பாணர், திருமூலர், நமி நந்தி அடிகள், நரசிங்க முனையரையர், நின்ற சீர் நெடுமாறன், நேயநாயனார், புகழ்ச்சோழன் புகழ்ச்சோழன் நாயனார், புகழ்த்துணை நாயனார், பூசலார் நாயனார், பெருமிழலை குறும்பர், மங்கையர்க்கரசியார், மானக்கண் சாரநாயனார், முருகநாயனார், முனையடுவார் நாயனார், மூர்க்க நாயனார், மூர்த்தி நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், வாயிலார் வாயிலார் நாயனார். ஆக அறுபத்தி இரண்டு நாயன்மார்களுடன் விறன்மிண்ட நாயனார் இவருடன் சேர்த்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்று காணப்படுகிறது. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் திருஞான சம்பந்தனுடைய ஒரு பாடலை காண்போம். அவருடைய பாடல் கோளறு பதிகம் என்ற நூலில் அவர் பாடியிருக்கிறார். அவர் பாடல்: வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்ற பாடலை பாடியிருக்கிறார். ஆக இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை கண்டோம். இப்பொழுது ஆழ்வார்கள் பன்னிரண்டு ஆழ்வார்களை பற்றி காண்போம். இந்த பன்னிரண்டு ஆழ்வார்களும் கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் எட்டாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்ததாக ஆய்வாளர்களின் ஆய்வாளர்களின் கருத்தாகும். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார், மதுரகரி மதுரகவி ஆழ்வார், பெரியாழ்வார், திருப்பாணாழ்வார், குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடிப்பொடியார், ஆண்டாள் என்று பன்னிரு ஆழ்வார்களை பற்றி கண்டோம். இப்பொழுது பூதத்தாழ்வார் ஒரு பாடலை காண்போம். அன்பே தகழியாய் ஆர்வமேனையாக நண்புருகி, அன்பே தகழியாய் ஆர்வமேனையாக இன்புருகி நெஞ்சு இடுதிரியாக ஞானச் சுடர் விளக்கு நான் உனக்கு ஏற்றினேன் ஞானத்தமிழ் அறிந்த நான் என்று ஆழ்வார்கள் பன்னிரண்டு ஆழ்வார்களின் பாடல்கள் காணப்படுகிறது. இன்று அத்துடன் சிவவாக்கியர் பாடலை பதினெட்டு சித்தர் ஞான கோவையில் இருந்து கவனிப்போம். பாடல் இரநூத்தி பன்னெண்டு, பக்கம் நூற்றி அறுபத்தி எட்டு. ஆக்கை மூப்பது இல்லையே ஆதிகாரணத்தினால் நாக்கை மூக்கை உள்மடித்து நாதநாடி ஊடுபோய் ஏக்கருத்து எட்டையும் இரு கழுத்த வல்லிரேல் பார்த்த பார்த்த திக்கெல்லாம் பரப்பிரமம் ஆனதே. நன்றாக சொல்கிறார். ஆக்கை மூப்பது இல்லையே ஆதிகாரணத்தினால். ஆக்கை என்றால் இந்த உடம்பில் சென்று வரும் வாயுவையே இங்கு ஆக்கை என்று சொல்கிறார். ஆக்கை மூப்பது இல்லை, அது மூ மூப்பும் கிடையாது, இளமையும் கிடையாது, கிழன அதாவது கிழவனும் கிடையாது, குமரனும் கிடையாது. அதுவே ஆக்கை மூப்பது இல்லையே ஆதி காரணத்தினால். ஆதி என்றால் முதல் காரணத்தினால் நாக்கை மூக்கை உள்மடித்து நாதநாடி ஊடு போயின்றார். இந்த நாக்கை மூக்கை உள்மடித்து என்றால் அடிக்கடி நாம் இதை சித்தர்கள் பாடலில் பார்த்து வருகிறோம். இந்த வாசியோகம் செய்யும் போது நாக்கை லேசாக உள்ளே இழுத்தால், அதாவது கபாலம் விம்மி உச்சியில், அதாவது உச்சியில் இந்த வாயு கும்பகப்படுத்தலாம். இந்த கும்பகம் என்று சொல்லும் அளவு நாக்கை லேசாக உள்ளே இழுத்தாதான் அந்த சுழிமுனை பகுதியில் வாயு கும்பித்தலாகும். அதையே இங்கு நாக்கை மூக்கை உள்மடித்து நாதநாடி ஊடுபோய் ஏக்கருத்து எட்டையும் இழுக்கருத்த வள்ளிலேர். இந்த எட்டு என்றாலே அகாரம் என்று முன்னமே சொல்லியிருக்கிறோம். <laughs> எது இந்த எட்டில் அந்த சந்திரனை சூரியனில் சாரச் செய்து இடகலையை பின்கலையில் சேர்த்து சார செய்து சாரை செய்வது எப்படி என்று சென்ற பதிவுகளில் பார்த்திருக்கிறோம். பார்த்த பார்த்த திக்கெல்லாம் பரப்பிரமம் ஆனதே என்று சொல்கிறார். நீ இந்த பிராணாயாமம் என்ற வாசியோகத்தை முறையோடு செய்தான் ஆனால் இறைவன் எல்லா இடத்துகளிலேயும் இருப்பதை நீ காணலாம் என்கிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெருஞ்சோதி. நீங்களும் முறையோடு இந்த பிராணாயாமம் என்ற வாசியோகத்தை செய்து நோயில்லாமல் வாழ முயற்சி முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுக்கு வணக்கம்.